வாழைத்தண்டில் ரசம் வைக்க போகிறோமா.
ஆ.
ஒரு ரசம் வச்சுருந்த எல்லா பொருளும் எடுத்து வச்சுருக்கேன், அதை பாருங்கள்.
ஆ.
வாழைத்தண்டு,
ம்.
தக்காளி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், மிளகு ஜீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, லெமன். இதை பூரா பண்ணி இப்போ நான் காமிக்கிறேன்.
ஓகே.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணுமா.
ம்.
எண்ணெய் காயவும் கடுகு உளுந்து கடுகு போடணும். இஞ்சி பூண்டை போடணும்.
ம்.
இஞ்சி பூண்டு நல்லா வதக்கணும். பச்சை மிளகா ஒன்று போடணும்.
அது ம கீரை காணோம்.
கீரி கீரி போடணும். இந்த கீரி இருக்கு, இந்த தெரியுதா?
ம். ஆ.
ம், நான் தான் கீரி இருக்கு. கொஞ்சம் லேசாக வரவுமே வாழைத்தண்டை போடணும்.
ஏ, வதங்கியிருக்கா?
ஆ, கொஞ்சம் வதங்கி இருக்குமா. இந்த பச்சை மிளகா வதங்கணுமா.
ம்.
இப்போ தானே போட்டோம்,
ம்.
அந்த சுமல் வரணும். இப்போ வாழைத்தண்டை போடணும். வாழைத்தண்டை போட்டு வதக்கணும்.
இது எந்த ஊர் இது டிஷ்ஷுமா இது ரசம்?
இது ஏற்கனவே நான் வச்சுருக்கிறேம்மா. முத
ம்.
எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க, வாழைத்தண்டில் அது வைக்கலாம் இது வைக்கலான்னு. நான் ஒரு தடவை வச்சு பார்த்துருக்கேன் எங்கள் ஊரில். நான் எப்போவுமே சின்ன பிள்ளையில அஞ்சாவது படித்தப்ப இருந்து நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேம்மா. இன்னைக்கு மட்டும் இல்லை, அஞ்சாவது படித்தப்ப இருந்து சமைச்சிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணுமா?
ம். மஞ்சத்தூள் போட்டிருக்கியா?
ஆமாம்மா, மஞ்சத்தூள் போடணும். நம்ம எப்போவுமே ரசத்துக்கு பருப்பு ரசம் இல்லைன்னா வெறும் ரசம் வைக்கும்போது கூட நம்ம மஞ்சத்தூள் போடுவோம். அதே மாதிரி இதில் போடணும். கொஞ்சம் வாழைத்தண்டு கொஞ்சம் வதங்கணும். கொஞ்சம் வதங்கிட்டு கொஞ்சம் தக்காளியும் இதுவும் அரைச்சி காமி.
தக்காளி என்னென்ன அரைக்க போகிறீங்க?
மிளகு ஜீரகம்
ஆ.
மிக்சியில் போட்டு அரைச்சி தண்ணி ஊற்றணும்.
ஓகே.
வாழைத்தண்டு வதங்கிடுச்சுமா.
ம்.
மிளகு ஜீரகம் தக்காளி எல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கு. அரைச்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறணும். ஏன்னா ரசம் வைக்கணும்ல.
இப்போ இது என்னமோ கிரேவி மாதிரி இருக்குது.
இன்னும் தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றணும்.
இப்போ தண்ணி ஊற்றியாச்சாம்மா?
ஆ தண்ணி ஊற்றியாச்சு. தக்காளி மிளகு ஜீரகம் அரைச்சி இதில் ஊற்றிருக்கு. இப்போ உப்பு போடுவேன். தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். இந்த பாருங்கள், தெரியுதா ரசம் மாதிரி?
ம்.
இப்போ கொஞ்சம்
பெருங்காயம் போடுறீங்களா?
ஆமாம், இப்போ பெருங்காயம் போடணும். ம் பெருங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. தக்காளி அரைச்சி ஊற்றியாச்சு, மிளகு ஜீரகம் ஊற்றியாச்சு, எல்லாமே ஊற்றியாச்சு. கடைசியில் கொஞ்சம் இடித்த பூண்டு இஞ்சி போடணும்.
எல்லாமே வாழைத்தண்டு வெந்ததுக்கு அப்புறம் தானே?
ஆமாம், மொதல் வதக்கிடுறோம்ல, அதுலேயே வெந்துடும்.
ஆ.
அதுலேயே வெந்துடும். பொடியாக நறுக்கி போட்டால் வெந்துடும். கொஞ்சம் இப்போ நுர கட்டவுமே கருவேப்பிலையை போட்டு லெமனை வந்து புழிஞ்சு வச்சுக்கிறேன்.
அம்மா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ இந்த நுர கட்டியிருக்கு பாருங்க, தெரியுதா ரசம்? கருவேப்பிலை கொத்தணும். ஆ கொதிக்குது. எல்லாமே ரெடி ஆயிடுச்சுமா.
ம்.
இன்னும் உளுண்டு ஒரு பிஞ்சு ரசப்பொடி கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் அது நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த போட்டிருக்கேன் பாருங்கள்.
போட்டு கொதிக்க விடணுமா?
கொஞ்ச நேரம் சும்மா அது அந்த நுர வந்த உடனே ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிடணும். கொத்தமல்லி போட்ட உடனே ரசப்பொடியை போட்டுறணும்.
ம்.
ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாம்மா. உங்களுக்கு தேவையான அளவு லெமன் ஊற்றிக்கோங்க. புளிப்பு வேணும்னா அப்புறம் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. லெமன் எப்போ வேணாலும் ஊற்றிக்கலாம். லெமன் ஊற்றின வாட்டி கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான், அவ்வளோதாம்மா.
ம்.
வாழைத்தண்டு ரசம் வச்சுருக்கேம்மா. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ரசமெல்லாம் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. Sree Lakshmi சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.